தமிழக அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், கடம்பூர் ராஜு, காமராஜ் மற்றும் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி தளவாய் சுந்தரம் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 7ஆம் தேதி சென்னையில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் வருமான வரி சோதனை நடைபெற்றது. அப்போது சோதனையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளை இவர்கள் மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வருமான வரித்துறையின் புலனாய்வு பிரிவு இயக்குநர் முரளிகுமார் சென்னை காவல்துறை ஆணையர் கரண் சின்ஹாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதையடுத்து 3 அமைச்சர்கள் மற்றும் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி தளவாய் சுந்தரம் மற்றும் அமைச்சர் விஜயபாஸ்கரின் கார் ஓட்டுநர் உதயகுமார் ஆகியோர் மீது சென்னை அபிராமபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் மீது பிரிவு 183 படி அரசு அதிகாரிகள் பறிமுதல் செய்து கொண்டு செல்லும் ஆவணங்களை தடுத்தல், பிரிவு 186 படி அரசு அதிகாரிகளை பணி செய்யவிடாமல் தடுத்தல், பிரிவு 189 படி அரசு அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்தல் மற்றும் பிரிவு 148 படி கலகம் அல்லது கலவரம் ஏற்படுத்துதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.